மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த பூம்புகார் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த வேதகிரி, முருகன் மற்றும் வானகிரி கிராமத்தைச் சேர்ந்த ராஜேந்திரன் ஆகிய மூவரும் கடந்த 2009ஆம் ஆண்டு மீன்பிடி தொழிலுக்கு செல்வதாக கூறி வீட்டிலிருந்து சென்றுள்ளனர். 3 நாட்கள் கடந்தும் அவர்களிடமிருந்து எவ்வித தகவலும் வராத நிலையில் அதே கிராமத்தைச் சேர்ந்த ஒருவர் 3 குடும்பத்திற்கும் தலா 1000 ரூபாய் பணம் கொடுத்துள்ளார். அது குறித்து குடும்பத்தினர் விசாரித்தபோது மீனவர்கள் மூவரும் ஆழ்கடல் மீன்பிடிப்புக்கு சென்றுள்ளதாகவும் 15 நாட்களில் கரை திரும்பி விடுவார்கள் எனவும் படகின் உரிமையாளர் சூர்யா என்பவர் தெரிவித்ததாக கூறியுள்ளார். ஆனால் ஒரு மாதம் கடந்தும் 3 மீனவர்களும் வீடு வந்து சேராததால் இதுகுறித்து அப்போதே பூம்புகார் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். மேலும் பணம் கொடுத்த நபரையும் காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். இதனையடுத்து படகின் உரிமையாளர் வேளாங்கண்ணியை சேர்ந்த சூர்யா என்பவரையும் பூம்புகார் காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். அப்போது நடைபெற்ற விசாரணையில் மீனவர்கள் மூவரும் மீன்பிடிக்க சென்றது சூர்யாவின் படகில்தான் என்பதும், ஆனால் அவர்கள் என்ன ஆனார்கள், படகு என்ன ஆனது என்பது யாருக்கும் தெரியவில்லை. இதனால் சூர்யா அப்போது விடுவிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட மீனவர்களின் மனைவி தனலட்சுமி, சுமதி, மாலதி ஆகியோர் கடந்த 15 ஆண்டுகளாக மாவட்ட ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர், மீன்வளத்துறை என பல முறை மனு அளித்தும் மேற்கண்ட 3 மீனவர்கள் என்ன ஆனார்கள் என்பதே தெரியாமல் உள்ளதாக வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். தொடர்ந்து மாவட்ட மீன்வளத்துறை அலுவலகத்திற்கு சென்று 3 பெண்களும் தங்கள் கணவர்களை கண்டுபிடித்து தரக்கோரி மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட மீன்வளத்துறை அதிகாரிகள் உரிய விசாரணை செய்வதாக உறுதியளித்தனர். அதனை ஏற்று மூவரும் திரும்பிச் சென்றனர்.
நாங்கள் வந்து பூம்புகார், இவங்க வானகிரி, இவங்க பேர் சுமதி, இவங்க வீட்டுக்காரர் வேதகிரி ஒய்ஃபு, இவங்க பேர் தனலட்சுமி, என் பேர் மாலதி, எங்கள் வீட்டுக்கார் பேர் முருகன். இவங்க 3 பேருமே ஒன்றா சேர்ந்து போட்டுக்கு போகிறதுக்காக போனாங்க. அவங்க போட்டுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு தான் போனாங்க. ஆனால் எந்த போட்டுக்கு போகிறோம், யார் போட்டுக்கு போகிறோம்லாம் சொல்லிட்டு போகல. போட்டுக்கு போயிட்டு வரான்னு சொல்லிட்டு போனாங்க. போனவங்க ஒரு வாரம் வரைக்கும் ஆள் வரல. சரி, ஒரு வாரம் ஆச்சே, இவங்கள்ட்ட இருந்து எந்த தகவலும் இல்லைன்னு சொல்லி நாங்கள் வந்து எங்கே போனாங்கன்னு தெரியலன்னு போட்டுக்கு போகிறோன்னு சொன்னாங்க. இன்னும் ஒரு தகவலும் இல்லையான்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க மூலமா எங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் காசு கொடுத்தாங்க. 3 வீட்டுக்குமே 3 ஆளுக்கு 1000 ரூபாய் கொடுத்தாங்க. இது ஏது நீங்க கொடுக்குறீங்கன்னு கேட்கும்போது இந்த மாதிரி போட்டுக்கு போயிருக்காங்களாம், அந்த போட்டுக்கு அந்த ஓனர் வந்து வீட்டுல கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி ஆளுக்கு 1000 ரூபாய் பணம் கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு கொடுத்தாங்க. யார் போட்டுக்கு போயிருக்காங்க என்னன்னு கேட்கும்போது இந்த மாதிரி சூர்யான்னு சொல்றவரு எங்களுக்கு தெரிஞ்சவர் தான், எங்க அண்ணன் தான் அப்படின்னு சொல்லி எங்க ஊரை சேர்ந்த பூம்புகாரை சேர்ந்த ஒரு அஞ்சம்மான்னு சொல்றவங்க சொன்னாங்க. சரி, எப்போ வருவாங்கன்னு கேட்கும்போது 15 நாள்ல வந்துருவாங்க, தங்களுக்கு போயிருக்காங்க, கேரைக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. 15 நாள் கழிச்சு பார்த்தா வரல. 20 நாள் ஆச்சு, ஒரு மாசம் ஆச்சு வரல. நாங்க அவங்கள போய் என்ன இவ்வளவு நாள் ஆச்சு இன்னும் வரல, அவங்கள போய் என்னன்னு கேளுங்க அப்படின்னு சொன்னா அவங்க போன் அடிக்கிறேன், அவங்களுக்கு போன் போக மாட்டுது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இவங்களுக்கு நாள் ஆவாவ ஒரு மாசம் 1.5 மாசம் ஆகும்போது நாங்க இவங்களை பிடிச்சி எங்க ஊர் போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லி இந்த மாதிரி இவங்க தான் இவங்களோட சொந்தக்காரங்கன்னு சொல்லி போட்டுக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஒரு தகவலும் இல்ல. இப்ப அவங்கள கேட்டா ஓனருக்கு போன் அடிக்கிறேன், போன் எடுக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்படி இருந்தா எங்க நிலைமை என்ன ஆகுறதுன்னு நாங்க கேட்கும்போது அவங்க வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான், நாங்க போட்டுக்கு போறாங்கன்னு சொன்னாங்க, நாங்க அனுப்பி விட்டோம். என்ன ஆச்சுன்னு தெரியல, போன் எடுக்க மாட்டாங்கன்னு அவங்க சொல்லிட்டாங்க. அப்புறம் அவர் பேரு ஊரெல்லாம் கேட்டா அவர் ஊர் வந்து அந்த நம்பியார் நகரு, அங்க இருந்து தான் போட்டு போணுச்சு, அங்க இருந்து காரைக்கால்ல இருந்து தொழிலுக்கு போனாங்க.
காரைக்கால்ல இருந்து தான் போட்டு எடுத்தனுங்க நாங்க.
ஆனா அவர் இருந்தது வந்து நம்பியார் நகர், இப்ப அவர் வேளாங்கண்ணில இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. சொல்லி அப்புறமா அவரை ஓனர் யாருன்னு கேட்கும் போது அவங்களால அந்த அஞ்சுமாவெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியல. நாங்களே தான் அவரை தேடி கண்டுபிடிச்சி பூம்புகார் போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டாந்து ஒப்படைச்சோம். ஒப்படைச்சா அவங்க என்ன பண்ணாங்களோ தெரியல. அவரை கேட்கும் போது அவர் சொன்னாரு, ஆமா நான் தான் அனுப்புனேன், வீட்டுல கஷ்டப்படுறாங்க, அதனால வீட்டுக்கு 1000 ரூபாய் காசு, எங்க வீட்டுக்கு ஏதாச்சும் செலவு காசு கொடுங்கன்னு சொன்னாங்க.
சூர்யா
நான் 3000 ரூபாய் கொண்டாந்து கொடுத்து 3 வீட்டுக்கு கொடுக்க சொல்லி சொன்னேன். நான் போட்டுக்கு அனுப்பி விட்டேன். நான் போனவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு எனக்கும் தெரியல, ஆளும் வரல, போட்டும் வரல, என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னாங்க.
எனக்கு பிரச்சனை
சரி, இது என்ன நடந்துச்சுன்னு அவங்க தெரியலன்னு சொல்லும் போது அந்த ஓனரை நாங்க புடிச்சு கொடுத்துட்டோம். ஓனரை விசாரிச்சுக்கிட்டு என்ன நடந்துச்சுன்னு போலீஸ் தானே எங்களுக்கு, போலீஸ்ல தானே நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். போலீஸ் எங்களுக்கு ஏதாவது சொல்லணும், அவங்க எங்களுக்கு எதுவும் சொல்லல. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா பார்த்தா அந்த சூர்யாவை விட்டுட்டாங்கன்னு எங்களுக்கு செய்தி கிடைச்சது. அது சூர்யாவை நாங்க பார்க்கணும், திருச்சியில இருக்காங்கன்னு சொன்னாங்க. திருச்சியில இருக்கிறவங்கள நாங்க பார்க்கணும், எங்களை கூட்டிட்டு போய் அங்க காமிங்கன்னு சொல்லும் போது அவரை வந்து விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கான முயற்சி எங்க பூம்புகார் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒன்னும் எடுக்கல. அதுக்கப்புறம் நாங்க வந்து எங்க பஞ்சாயத்து பிரசிடென்ட்டை கூட்டிக்கிட்டு, அவர் பேரு GN Ravi, அவரை கூட்டிக்கிட்டு அவர் எங்களை அழைச்சிட்டு எல்லா இடத்துக்கும் மனு கொடுக்கறதுக்கு போனாரு. எல்லா இடத்துக்கும் கொடுத்தோம், எல்லாரையும் பார்த்தோம்.
ஃபர்ஸ்ட் நாகப்பட்டினம்
நாகப்பட்டினம் போனோம், இது இங்கேயும் வந்தோம். அப்புறம் எங்க யார் யாரோ பார்க்கணுமோ, SP, MP அவங்கள நிறைய பேரை பார்த்தோம். நாகப்பட்டினம் மட்டும் நாங்க 3-4 மனு கொடுத்துருக்குறோம். ஒவ்வொரு கலெக்டரும் மாறும்போது மனு கொடுத்துருக்கோம். நாங்க ஆரம்பத்துல முன்சாமிங்கிறவங்க கலெக்டரா இருக்கும் போதுல இருந்து மனு கொடுத்துருக்கோம். அதுல இருந்து இப்போ 15 வருஷம் ஆகுது. 15 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு.
உதவி பண்றேன்னு
ஒன்பதாவது வருஷத்துல போனவங்க, 2009ல போனவங்க, இது வரைக்கும் அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னே எங்களுக்கு தெரியல.
கலைஞர் இருக்கக்கூடிய மனு கொடுத்தோம். அப்புறம் அம்மா இருக்கக்கூடிய மனு
என்ன நடந்துச்சுன்னே தெரியல. இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு தகவலும் இல்லை.
இருக்கக்கூடிய கொடுத்தோம்.
இது வரைக்கும் எந்த தகவலும் இல்லை.
என்னமோ எந்த தகவலும் இல்லை.
நாங்களும் ஒரு ஒரு இடமா ஓடி ஓடி அலைஞ்சு அலைஞ்சு எங்களுக்கு களைச்சு போயிடுச்சு.
எங்களுக்கு யாரும் இருக்கிற யாருமே இல்லை. நாங்க வந்து முடிச்சு நாங்க மிஞ்சி போய் அலைஞ்சு நாங்க கிடக்கிறோம்.
நாங்க புருஷனையும் இழந்துட்டு இருந்த புள்ளையும் இழந்துட்டு நாங்க அனாதையா நிக்கிறோம். எங்களை பாக்குறதுக்கு யாரும் இல்லை. எது வரைக்கும் எங்களுக்கு ஒரு தகவலும் இல்லை.
நீங்க தான் பார்த்து சரி பண்ணணும்.
எங்களுக்கு ஏதாவது இனிமேலாச்சும் எங்களுக்கு அவங்கள மீட்டு தருமாறு நாங்க கேட்டுக்கொள்கிறோம்.
நாங்களும் மெட்ராஸுக்கு போனோம்,
செய்யறோம் செய்யறேன்னு சொல்றாங்க, யாரும் முன் வந்து
ஏதாவது பண்ணுங்க.
மதுரைக்கு போனோம், எல்லா ஊருக்கும் போயிட்டு போயிட்டு வரோம்.
செய்ய மாட்றாங்க. எடுத்து செய்யறதுக்கு எங்களுக்கு ஆளும் கிடையாது.
எங்களால முடியல இப்போ.
எங்க பிஆர்டி ஆபீஸ்
நம்ம பொம்பளைங்களா இருந்தோம், எங்களால ஒண்ணும் புரியல, என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு தெரியல.
யாரும் முடியல. நாங்க 3 பொம்பளை என்ன செய்வோம்?
யாராவது தெரிஞ்சவங்கள செய்ய சொன்னா அவங்க கொஞ்ச நாளைக்கு எங்க கூட பாறாங்க, அதுக்கு பிறகு அப்படியே விட்டுடுறாங்க.
கொஞ்ச நாளைக்கு பாக்குறாங்க, அதோட பார்க்க மாட்டேன்றாங்க, அதோட விட்டுடுறாங்க.
அலைஞ்சு அலைஞ்சு எங்களும் களைச்சு போச்சு. நாங்களும்
களைச்சு போச்சு.
நாங்க என்ன செய்ய முடியும்?
இருந்தது கையில காலில் போட்டிருந்ததெல்லாம் அடகுமானம் வச்சு எல்லாம் செலவே பண்ணிட்டோம்.
நீங்க தான் பார்த்து சரி பண்ணணும். நாங்க வேற
படிக்க வைக்கிற
எங்களெல்லாம் நாங்க
எந்த வழியும்
பிள்ளைங்களை
சோத்துக்கு வழி
இல்லை
படிக்க வைக்க
இல்லாம
எங்களுக்கு.
முடியல. கல்யாணம் பண்ணி கொடுக்குற 27 வயசு பொண்ணு இருக்கு, அதை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியல.
எப்படியாவது உழைச்சு நம்ம சோறு தின்னா போதும் அப்படின்னுங்கிற மாதிரி இருந்துட்டோம்.
எங்களால வாழ்றதுக்கு ஒரு வழியே இல்லாத அளவுக்கு இருக்கிறோம். இது வரைக்கும் அலைஞ்சு எங்களால களைச்சு போகுது.
இதுதான் எங்களுக்கு, நீங்க தான் அதுக்கு செய்யணும்.
எந்த உதவியும் எங்களுக்கு இது வரைக்கும் செய்யவே மாட்டேங்கிறாங்க.
அவங்க போனதுக்கு பிறகு இவங்களுக்கு 25 வயசு பையன் ஒண்ணு செத்துருக்கு, எனக்கு 20 வயசு பையன் ஒருத்தன் செத்துருக்கான்.
பொண்ணு செத்து போச்சு. நாங்க என்ன செய்ய முடியும்?
அவங்கள நாங்க புருஷனை
27 வயசு பொண்ணு
நாங்க
இழந்துட்டு இருந்த
ஒண்ணு இருக்கு,
யார
பிள்ளைய இழந்துட்டு நாங்க அனாதையா நிக்கிறோம்.
கல்யாணம் பண்ணி கொடுக்க எந்த வழியும்
புருஷனையே இழந்துட்டோம், நாங்க புள்ளையே இழந்துட்டோம்.
எங்களுக்கு ஒரு ஆதரவும் இல்லாம.
நாங்க பாட்டுல மங்கி போய் எதுவும் இல்லை.
கவர்மெண்ட். பார்த்து எங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்.
கவர்மெண்ட் பார்த்து தான் எங்களுக்கு சரி பண்ணணும்.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். மயிலாடுதுறை வலையொலியில் வழங்குபவர் RK Banu.